வணக்கம் இந்தியா கிளிட்ஸ் மக்களே. எஸ், இன்னைக்கு ஷோவோட கெஸ்ட் யாரு அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா இவருக்கு அறிமுகங்கள் கண்டிப்பா தேவையில்லை. எஸ், நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள். வணக்கம் sir, welcome to my show. எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குங்க.
இப்போ வரக்கூடிய தேர்தல் எப்படி இருக்குது, எப்படி அமையும்னு நினைக்கிறீங்க? உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கணிப்பு என்னவா இருக்கு?
பிஜேபி வீழ்த்தப்படும், மோடி வீட்டுக்கு போவார்.
இல்ல த தமிழிசை சொல்றாங்க கருப்பு கொடி இறங்கும் காவி கொடி ஏறும்னு சொல்றாங்களே சார்.
கருப்பு கொடி இறங்காது, அது மானத்தின் அடையாளம்.
ம்
அதை இறக்கு இறக்குவதற்கு பிறந்தவன் இன்னும் பிறக்கவில்லை.
Okay sir. இப்போ பாரதிய ஜனதா தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா எந்த அளவுல இருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
தப்பு தப்பு நோட்டாவுக்கு கீழே அப்படி இருக்கு.
சரி சார், இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி, ஸ்டாலின், டிடிவி, இதுல வந்து இப்போ மக்கள் சொல்றது ஸ்டாலின், டிடிவி இவங்க தான் எதிர் எதிரில் அடுத்து நிப்பாங்க களத்துல அப்படின்ற மாதிரி தான் மக்களுடைய கருத்தா இருக்கு. இது தாண்டி உங்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி அவர்களுடைய அணி
அவங்க நாற்பது தொகுதியிலையும் டெபாசிட்டை பறி கொடுப்பார்கள்.
எதை எதை வச்சு சொல்றீங்க சார்?
மக்கள் அவ்வளவு கோபத்தில் இருக்காங்க. எங்க போய் ட்ரெயின்ல வேற, பஸ்ல வர்ற.
ம்
மத்தியானம் திருவல்லிக்கேணியில ஒரு மெஸ்ல சாப்பிட போயிட்டு டவுன் பஸ்ல வந்தேன்.
ம்
அப்படி கிட்ட அப்படி அறுத்து கிழிக்கிறதுங்களை கிழிச்சிட்டு இருக்காங்க.
ம் திமுக இருந்து அரசியல் அழைப்பு வந்தா நீங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
நான் பிஜேபி எதிர்த்து பிரச்சாரம் செய்வேன். அது எந்த மேடை என்பது விரைவில் தெரியும்.
ம் Okay sir.
BJP எதிர்த்து பிரச்சாரம் உறுதியா செய்வேன்.
ம்
மதிமுக மேடையா திமுக மேடையா நல்லது எது தெரியாது. நான் என்ன யார் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியாது.
ம்
நான் ஒரு கட்சி அரசியல்ல சேர்ந்து இயங்கணும்னு நினைக்கல.
ம்
ஆனா பிஜேபியை வீழ்த்துகிற இந்த காலத்துல என்னுடைய குரலுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு.
ம் கமல் அவர்களும் நாற்பது இடங்கள்ல நிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு சார்.
நாற்பது இடங்களிலும் நின்றால் அவருக்கு தனியா ஒரு பாராட்டு விழா நானே வைப்பேன்.
எதை வச்சு, எதனால?
நிற்கவே முடியாது அவரால்.
இல்ல சார், இப்ப என்னன்னா அவர் இது வரைக்கும் க அரசியல் களம் காணாத ஒருத்தர் இப்போ சடனா உள்ள புகுந்து நான் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு.
சொல்லுவாரு, இறங்கி பார்க்கும்போது தெரியும் ரொம்ப கஷ்டம்.
ஓகே சார், அதே மாதிரிதான் ரஜினிகாந்த் அவர்களும் இந்த தடவை எதுவும் கிடையாது.
அது அது படம் முடிஞ்சிச்சு, அடுத்த படத்துக்கு வருவான். ஆனா போக சொல்லுங்க, ஆளுகளெல்லாம் பைத்தியக்காரன் ஆகிறது.
புல்வாமா தாக்குதல் பல பேர் இன்னும் அதுல இருந்து மீளாம இருக்கும். நாற்பதுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்களை இழந்திருக்கோம். உங்களுடைய பார்வையில?
கையால் ஆகாத அரசு, தேசத்தினுடைய பாதுகாப்பில் அக்கறை இல்லாத அரசு. யார் பெற்ற பிள்ளையோ இந்த தேசத்திற்காக தன் உயிரை தந்திருக்கிறான். மைனஸ் ஆறு டிகிரி குளிரில் கொட்டும் பனியில் அவன் சுடப்பட்டு விழுந்து கிடக்கிறான். இதை கூட கண்டறிவதற்கு துப்பில்லை என்றால் உனக்கு எதற்கு அரசு? கள்ளிக்கு எதற்கு முள்வேலி? கழுதைக்கு எதற்கு கடிவாளம்? ஒடிந்த சுள்ளிக்கு எதற்கு கோடாலி? ஒவ்வொரு நிலத்திற்கு எதற்கு விதைகள்? விளக்கு மாற்றிற்கு எதற்கு பட்டு குஞ்சம்? வேளத்தின் காட்டில் வேட்டை நாய்க்கு எதற்கு விருந்து? இந்த தேசத்தினுடைய எல்லையை பாதுகாக்காத, இந்த இராணுவ வீரர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் தர முடியாத உனக்கு எதற்கு அரசு என்கிற கேள்வி மக்கள் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கிறது.
இல்லை, இப்போ என்னன்னா நாங்கள் வந்து ஃப்ரீ ஹேண்ட், அதாவது ஆர்மியில் உள்ளவங்களை வந்து என்ன வேணால் பண்ணிக்கோங்கன்ற ஒரு விஷயம் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்களே சார். திரும்ப பதிலடி கொடுக்க என்ன வேணால் நீங்கள் கையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதற்கான தொழில்நுட்பம்,
ம்
அதற்கான துப்பறிகிற திறன், அதற்கான ஈடுபாடு எதுவுமே இல்லாத சோற்றால் இடித்தவர்கள். இவர்களால் இந்த தேசத்தை காப்பாற்ற முடியாது.
ஓகே சார். இப்போ இதுக்கு வந்து பதிலடி கொடுக்குற இந்தியா வந்து இப்போ பல இடங்கள்ல வந்து இந்திய மக்கள் வந்து கொந்தளிச்சு பதிலடி கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா பேச வேண்டிய நிறைய பேர் பேசாம
அதைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
ம்
வரக்கூடிய தேர்தலில் பாகிஸ்தானை காரணம் காட்டி கரை சேர்ந்து விடலாமா என்று அவர்கள் சிந்திக்கிறார்கள். இது ஆபத்தான போக்கு.
விளைவு என்னவா இருக்கும்? இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
விளைவு விளைவு என்னை என்னை கேட்டால் அரசாங்கத்தினுடைய கவனக்குறைவு, அலட்சியம்.
ம் ம்
நீங்க பாத்தீங்கன்னா அங்க ஒரு டவர் ரெண்டா உடைஞ்சது நியூயார்க்ல, வாஷிங்டன்ல.
ம் ம் ம்
அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் அங்க நடந்ததா? நான் கேட்கிறேன், உனக்கு என்ன குறைச்சல்? நீ போய் ரப்பேல் ரப்பேல் விமானம் வாங்க போற, ரப்பேல் விமானம் வாங்க போறேன்னு நாட்டு மக்களுடைய வரிப்பணத்துல மஞ்சள் குடிக்கிறீங்களே, நீ பாதுகாப்புக்கு எடுத்திருக்கிற நடவடிக்கை என்ன? இதை கூட உன்னால முன்கூட்டியே துப்பறிய முடியவில்லைன்னா உங்க உனக்கு எதுக்கு சர்க்கார்? உன் உளவுத்துறை என்ன செய்யுது? முட்டை முட்டை போடுதா?
இல்லை, அப்படி நம்ம ஈஸியா எடுத்துக்க முடியாது.
ஈஸியா எடுத்துக்க முடியாதுங்கிறது இல்ல, நீங்க கவனக்குறைவாக தான் இருந்தீங்க.
ம் ஸ்டெர்லைட்டுடைய ஆலைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது.
ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டு கால மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் சமரசம் செய்து கொள்ளாமல் போராடிய வைகோவுக்கு கிடைத்த வெற்றி.
ம் ஆனா தமிழக அரசுடைய வெற்றின்னு சொல்றாங்களே சார்.
தமிழக அரசு இதிலே வெற்றி என்று சொல்லுவது நகைப்பிற்குரியது. சுடப்பட்ட மக்களை கூட பார்ப்பதற்கு யோக்கியதையும் மனமும் இல்லாத இந்த அரசு இதை உரிமை கொண்டாடலாமா? இருபத்தி ரெண்டு ஆண்டு கால களத்தில் நின்றிருக்கிறார் வைகோ. அவரே வழக்கறிஞராக உடை திரித்து உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் போய் நின்றிருக்கிறார்.
எனக்கு தெரிந்து உலக அரசியல் வரலாற்றில் ஒரு சூழலியல் பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு போராடி தன்னுடைய கண்ணு முன்னாலேயே வெற்றி பெற்ற ஒரே தலைவன் வைகோ. அவரை தமிழர்கள் மட்டுமல்ல, சூழலியலை பற்றி அக்கறை உள்ளவர்கள் அனைவரும் கொண்டாட வேண்டும்.
இல்ல, எப்படி இருந்தாலுமே வந்து அதுல உச்சநீதிமன்றத்துல வாதாட தமிழக அரசு சார்ந்த வழக்கறிஞர்கள் தான் இதை மீட்டு எடுத்துட்டாங்க.
அவர்கள் சரியாக வாதாடலையே, வைகோ தானே வாதாடணும். வைகோ மட்டும் அன்னைக்கு போகலைன்னு வச்சுக்கிடுங்க, தூக்கி இழுத்து போட்டிருப்பாங்க.
இப்போ இது என்ன அப்ப கண் துடைப்பா? இது எதுக்கு? இது நிரந்தரமா இல்ல, இது நிரந்தரமான ஒரு தீர்வா சார்?
கண்டுடைப்பு கண்டுடைப்பு
இது உண்மை. இதுக்கப்புறம் திரும்ப தொடக்கப்படுறதுக்கு திரும்ப வாய்ப்புகள் அதிகமா இருக்கு தொடங்குறதுக்கு.
இல்லைன்னா எந்த தைரியத்துல சொல்றான் வேதாந்தா குரூப்பு திறப்பம்னு? அப்ப எல்லாம் விலை போகிறவர்கள். பணம் பாதாள வரைக்கும் பாயும்னு சொல்லுவான். பணம் பாதாள வரைக்கும் பாயாது என்று நிரூபித்த தலைவனுக்கு என்னுடைய சல்யூட்.
Okay sir.